வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
சிங்கப்பூரில் கடலில் விழுந்த இந்திய ஊழியரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. திரு ராமதாஸ் என்ற ஊழியர் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே நாட்டு சேலை பகுதியைச் சேர்ந்தவர். இவர் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிங்கப்பூரில் கப்பல் துறை நிறுவனத்தில் மெக்கானிக்கல் ஃபிட்டராக பணிபுரிந்து வந்தார். கடந்த வாரம் மார்ச் 1ஆம் தேதி அவர் தன்னுடைய வாழ்க்கையை மிக மோசமான முறையில் முடித்துக் கொண்டதாக அவரின் சக ஊழியர் அரவிந்த் பிரகாஷ் என்பவர் ஃபேஸ்புக் பதிவில் பதிவிட்டுள்ளார். அவர் திரு ராமதாஸ் என்பவரை பற்றி கூறும்போது, இரவில் யாரும் பார்க்காத நேரத்தில் திரு ராமதாஸ் லாரி பேட்டரியை கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார் என்றும், ஏறக்குறைய 3 நாட்களுக்கு பிறகு அவரது உடல் உப்பிய நிலையில் மிதந்ததை அடுத்து சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது என அரவிந்த் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த மார்ச் 12ஆம் தேதியன்று மெரினா சவுத்தில் சடலம் மீட்கப்பட்டது என்றும், இது இயற்கைக்கு மாறான மரணம் என்றும் போலீசார் வகைப்படுத்தினார். அவர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம்தான் திருமணம் செய்து கொண்டார் என ஃபேஸ்புக் படங்கள் மூலம் காண முடிகிறது. திரு ராமதாஸ் கடலில் மிக கடினமான உழைத்தவர் என்றும், ஒரு நாள் கூட நிலப்பரப்பிற்கு செல்லும் வாய்ப்பை அவரின் நிறுவனம் வழங்கவில்லை என அரவிந்த் அவர் பதிவில் கூறியுள்ளார். கடல்சார் நிறுவனங்களில் முற்றிலும் லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் இருக்கும் முதலாளிகள் ஊழியர்களின் வாழ்க்கையை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், மிக மோசமான வாழ்க்கை நிலை மற்றும் உணவுகளை உட்கொண்டு ஊழியர்கள் செல்வங்களை பெருக்கிக் கொள்ள உதவுகிறார் என்றும், வெளிநாட்டு ஊழியர்களின் மன ஆரோக்கியத்தை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை என்றும் அரவிந்த் குறிப்பிட்டுள்ளார். திரு ராமதாஸின் கதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் ஊழியர்களை அடிமை போல நடத்தும் நிறுவனங்களுக்கும் சென்றடையும் என்று நம்புகிறேன் என்று கூறிய அரவிந்த், கடல் பரப்பில் பணிபுரியும் எந்த வெளிநாட்டவர் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் என்னை தொடர்பு கொள்ளும் என்று அரவிந்த் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் ராமதாஸின் சொந்த ஊருக்கு சடலத்தை அனுப்ப சக ஊழியர்கள் பலரும் அவருக்காக வேண்டி நிதி திரட்டும் முயற்சியிலும் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டுள்ளது.